ஸ்டார்டிங்கே போகிறப்ப பார்த்தீங்கன்னா லாரி வந்து இடிச்சிருச்சுங்க அந்த கா இது வேனை. ச்சே.
உங்க பாருங்க காய்ஸ், யானைங்க.
ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்புறம் நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஆனால் மறக்காமல் கண்டிப்பாக இது பெல் ஐக்கானை வந்து டச் பண்ணிடுங்க, ஓகேவா? நான் உங்கள் முருகனுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போகிறோன்னா மூணார் போகிறோங்க. யார் கூட போகிறேன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸு கூட தாங்க போகிறேன். இவன் பேர் பார்த்தீங்கன்னா முபாரக்கு. அஞ்சு சாரிங்க, கொஞ்சம் ஸ்டார்டிங்கே வந்து சொதப்பலாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ட்ராவலு, அப்புறம் ட்ராவல் ரிலேட்டடான வீடியோ, அப்புறம் பைக் ரிலேட்டடான வீடியோ எல்லாமே வரும், ஓகேவா? கொஞ்சம் ஸ்டார்டிங்கே வந்து வாய் வளரதை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து மறக்காமல் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இவன் பார்த்தீங்கன்னா அன்சாரி. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோன்னா உடுமலைப்பேட்டை ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குல்ல, அங்கே தான் இருக்குங்க. இவன் பேர் பார்த்தீங்கன்னா முபாரக்கு. இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம உடுமலைப்பேட்டை பாய்ஸ் ஸ்கூல் இருக்குல்ல, அங்கே தான் வந்து வாத்தியாராக வேலை பார்க்குறாப்புல. என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இங்கே டிஷர்ட் கடை போட்டிருக்கான், ஓகேவா? சரி ஓகேங்க, நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம், ஓகேவா? போகிற வழியில் வீடியோ போகிறோம், ஓகேவா? டாட்டா பாய் பாய்.
இப்போ யார் யார் போகிறோன்னு சொல்லியிருப்பேன் ஏற்கனவே வீடியோவில். நான் அப்புறம் வந்துட்டு என் ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா போகிறோம். நான் ஓட்டுற பார்த்தீங்கன்னா பேஷன் ப்ரோங்க. நான் இது வரைக்கும் வந்துட்டு கீர் பைக்கே எட்டு போகலை ஹில்ஸுக்கு. ஏற்கனவே ஒரு டைம் போயிருக்கேன், வால்பாறை தாங்க போயிருக்கேன். நான் மூணாருக்கு வந்து இது கீர் பைக் எட்டு போனதே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போடிப்பட்டி முருகன் கோயில் இருக்குல்லங்க உடுமலைப்பேட்டையில், அதை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோங்க. நம்ம மேலே போகிறதுக்கு எத்தனை மணி ஆகும்னு தெரில. ஏற்கனவே போயிருக்கேன், பட் வந்துட்டு அந்தளவுக்கு ஞாபகம் இல்லைங்க. எல்லாமே நான் வந்துட்டு மறந்துடுச்சு. அது இல்லாமல் இப்போ மெயினாக வந்து நம்ம யானையை வந்து கண்டிப்பாக வீடியோ எடுக்கணும்னு நினச்சிக்கிறாங்க. அதுக்காக தான் கரெக்டாக இந்த ஷார்ப்பாக இந்த டைம் கிளம்பி வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் பல்ல இழிச்சிக்கிட்டே போகிறானுங்க. இங்கே கேமரா மாட்டிருக்கேன்னு சொல்லிட்டு இங்கேயே தான் பார்த்துட்டு போயிடறானுங்க, ரோட்டை பார்த்துட்டு போக மாட்டேங்கிறானுங்க. மச்சா டே ஓரத்தில் போங்கடா டேய். இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளப்பாளைய கிட்ட தாங்க இருக்கோம். மூணாருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் எண்பத்தோரு கிலோமீட்டர் போட்டிருக்குங்க. இப்போ நம்ம உடுமலைப்பேட்டிலேருந்து நேராக இப்படி வந்தோன்னா இந்த வழியிலேருந்து ஸ்ட்ரைட்டாக போனோன்னாங்க நம்ம திருமூர்த்தி மலை போனோம். இதே லெஃப்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மூணாறு, மறையூர், அப்புறம் அமராவதி டேமு அந்த சைடு போகிற வழிங்க. இப்போ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் டைமு போனாலும் சரி, இல்லை ஈவினிங் டைம், இப்போ நைட் டைம் எங்கே போனாலும் சரிங்க, நம்ம லாங் ட்ரைவ் போகிறோம் அந்த மாதிரினா முக்கால்வாசி வண்டியில் வந்து ஹசார் லைட் வந்து செட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா மிரர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து கரெக்டாக ஓப்பனில் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து க்ளீன் பண்ணி நல்லா சூப்பராக வச்சுக்கோங்க, ஓகேவா? இதோ அங்கே பாருங்கள், என் ஃப்ரெண்ட்ஸு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹசார் லைட் தான் போட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அது வந்து சேஃப்டி தான் நம்ம மஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா இப்போ வண்டியில் வந்து ஹசார் லைட் போட்டுக்கனால பின்னாடி வர வண்டியை வந்து இது எல்லாத்துக்குமே கொஞ்சம் தெரியும், ஓகேவா? நான் கொஞ்சம் உளருவேன், ஏன்னா வந்துட்டு அந்த இப்போ தான் ஃபஸ்ட்டு விளாக் எடுக்கிறேன், ஆனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவாங்க. புதுக்கோட்டைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு டீ ஷாப் இருக்குது, பேக்கரி. அங்கே டீ சாப்பிட்டு போகலாமா பார்க்குறேங்க. எங்கே போகிறதுன்னு தெரில. நான் அங்கே ஒரு கடை இருக்குது, அங்கே போகலாம். ஏன்னா போன டைம் நான் மூணார் போனப்போ இங்கே தாங்க போனேன், ஓகேவா? ஏன்னா மேலே போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டீ சாப்பிட்டு போனால் கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதுக்காக தான் வந்திருக்குங்க.
பேக்கரி வந்துட்டோம். ஏன்னா டீ சாப்பிட்டு போனால் கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் காலைல வேறு பசிக்குது. அதனால் ஒரே ஒரு உளுந்த வடை. என்னடா இவ்வளோ பெருசாக இருக்கான்னு பார்க்காதீங்க, ஏன்னா உளுந்த வடை அப்படி தான் இருக்கும். எல்லாம் பார்க்குறாங்க. சரி ஓகே.
ஒரு வேளையை பார்த்தீங்கன்னா நம்ம டீ சாப்பிட்டுட்டோம். அங்கே டீ கடையில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்க. சரி, நம்ம யூடியூப் சேனலில் பாருங்க வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அவங்க என்னென்னா டீ கடையில் இருக்கவங்க எல்லாமே என்னடா இவன் கேமராவில் வந்து தனியாக லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குறிச்சிக்கோட்டை வந்துட்டோங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது நம்ம இதுக்கு செக் போஸ்ட்டுக்கு. ஓகேவா, இந்த போயிட்டுருக்காங்க ஃப்ரெண்டுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா கிளம்புறதுக்கு முன்னாடி பைக்கில் ஏர் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து வண்டி கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? எங்கள் கேங்கில் பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா இவனுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் வண்டியை ஓட்ட தெரியாது அந்தளவுக்கு. இவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் கூட்டு போயிட்டு வர்றது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுங்க. வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் சைடு போ போகணுன்னு பார்த்தீங்கன்னா அமராவதி டேமுங்க. ஸ்ட்ரைட்டாக போனால் மூணாறுங்க. இன்னும் மூணாருக்கு எழுபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட்டு இருந்துச்சு என்ட்ரன்ஸ்லேயே. அங்கே எதுவும்
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்களே.
அந்தளவுக்கு நிப்பாட்டலைங்க. நம்ம போகிற வழியில் தான் நிப்பாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ரெண்டு சைடும் சரிங்க, கிளைமேட்டும் வேறு லெவலில் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த போகிற வியூஸ் இருக்குல்லங்க, வேறு லெவலில் இருக்குதுங்க. மலையெல்லாம் பாருங்கள். ஆனால் உண்மையாக நம்ம இந்த ஊரில் இருந்தோன்னா வேறு லெவலில் இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாஞ்சு வருஷமாக இங்கே தான் இருந்தேன். பட் இப்போ சென்னையில் இருக்கனால அந்தளவுக்கு எனக்கு இந்த மாதிரிலாம் இயற்கையை ரசிச்சுட்டு இருக்க முடியலங்க. எல்லா வியூஸு. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது செம்ம குளிராக இருக்குதுங்க. கையெல்லாம் இப்போவே பார்த்தீங்கன்னா நல்லா உறைஞ்சி போச்சு. என்கிட்ட க்ளவுஸ் வாங்குற கூட காசு இல்லை. எல்லாமே கேமரா மைக்கெலாம் வாங்குறதுக்கே கரெக்டாக போச்சு. இப்போ அந்த அமராவதி செக் போஸ்ட்டு, அதாவது அமராவதி என்ட்ரன்ஸில் இருக்க செக் போஸ்ட்டை தாண்டிட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஸ்டார்டிங் இன்னொரு செக் போஸ்ட் இருக்குது. அது எந்த செக் போஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டு வீடியோ போடுறாங்க. ஓகேவா? ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டே இருக்கானுங்க. பார்க்கலாம், செக் போஸ்ட்டை தான் இப்போ வீடியோ போடுறேன். பாருங்கள், போகிற வழியே பாருங்கள், சேவ் வைல்ட் லைஃப்லாம் போட்டிருக்கு. நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்பீடாக போகக்கூடாதுங்க. ஏன்னா வந்துட்டு விலங்குகள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் சேஃபாக போங்க. இன்னொன்று நம்ம ஸ்லோவாக போனால் தாங்க அப்படியே ரசிச்சுக்கிட்டே போகலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, வியூவு இல்லை செம்மையாக இருக்குங்க. அப்புறம் ரெண்டு சைடும் மரமாக இருக்கும். இன்னொன்று வர வழியே இருந்துச்சுங்க. நம்ம திருமூர்த்தி மலை போகிற ரோட்லேயும் வேறு லெவலில் இருக்கும், இந்த சைடு வேறு லெவலில் இருக்குங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா அதாவது உடுமலைப்பேட்டைக்கு மினி பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை வந்து ஒரு மினி ஊட்டிங்க. ஏன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செக் போஸ்ட்டுக்கிட்டே வந்துட்டோம். நம்ம பைக்குக்கு என்ட்ரி போகணுமா தெரில. ஏன்னா போன டைம் பார்த்தப்போ பார்த்தீங்கன்னா பைக்குக்கு வந்து என்ட்ரியே போடல. இப்போ பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ பார்க்கலாங்க. வண்டி ஓரத்து நிப்பாட்டு போகலாம்.
Ajay நல்லா இருக்கியாடா? யாருன்னு தெரியலையா? முருகன்டா, உன் கூட ஸ்கூலில் படிச்சேன்ல. என்ட்ரி எப்படி ரெண்டு பேர் போகிறோம் பைக்கில், இப்படி என்ட்ரி போகணுமா? இது அமௌண்ட் எவ்வளோ?
டிக்கெட் மட்டும் வாங்கிக்கோங்க, என்ட்ரி பண்ணுங்க.
ஆ ஓகே, அமௌண்ட் எவ்வளோ? ஒருத்தருக்கா? ஒரு பைக்கா? ஓகே. என் ஃப்ரெண்ட் தான்டா, கூட படித்தவன்டா. போன டைம் யார்? ஆ உன் தம்பி அவர். போன டைம் வரப்போ அவர் தான் இருந்தாப்புல. சரி சரி, ஒரு ரூபாடா, டுவெண்ட்டி ருபீஸ். வேறு அங்கே செக் போஸ்ட்லேயே கொடுக்கணுமா காசு? ஓகே. இது என்ன check post? Amaravathi first check போஸ்ட்டா? சரி சரி, ஓகே ஓகே. எங்கடா நாயா? Thank you.
போயிடுறேன்.
சரி போய்ட்டாண்ணா, பாய்டா.
கடப்பா வரதில்ல, கடப்பா வரதில்ல.
செக் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டோக்கன் ஒரு ஆளுக்கு இருபது ரூபா வாங்குறாங்க. கேமராக்கு அமௌண்ட் வாங்கலை,
எந்த டிக்கெட்டுக்கு இருபது, பத்து ரூபா.
இருபது ரூபா மச்சான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செக் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா வாங்குறாங்க. ஓகேவா? ரெண்டு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா தான் வாங்கினாப்புல. போன டைம் வந்தப்போ பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டே வாங்கலைங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கில் போகிறது சேஃபே இல்லைங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரியில் போடவே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? அதனால் வந்து நம்ம இங்கே உடுமலைப்பேட்டிலேருந்து மூணார் போகிறது உயிருக்கு வந்து உத்தரவாதமே கிடையாது. ஏன்னா சப்போஸ் யானை வந்துச்சுன்னா எதுவும் ஆச்சுன்னா எதுக்கு உத்தரவாதம் கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செக் போஸ்ட்டில் கூட நம்ம நம்பர் இதெல்லாம் எதுவுமே வாங்க மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா சேஃபாக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வந்துட்டு யானை அதிகமாக இருக்குங்க. அதனால தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு இது எதுவுமே வந்துட்டு நம்பர்லாம் வாங்க மாட்டாங்க. ஏன்னா போன டைம் நான் வந்தப்பவே பார்த்தேன், நம்பர் எதுவுமே வாங்கலைங்க. இனி இந்த ரூட்டில் போக போதாங்க யானையெல்லாம் இருக்கும். ஓகேவா? பாருங்கள் ரூட் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குதுங்க. இப்போ கிராஸ் பண்ண பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன், அவங்களே சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா? அது பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை செக் போஸ்ட்டுங்க. அமராவதி டேம் தாண்டினோன்னா இது ஃபஸ்ட்டு இதான் செக் போஸ்ட்டுன்னு நினைக்கிறேன், ஃபஸ்ட்டு செக் போஸ்ட்டு. நான் போன டைம் வரப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க யானை பார்த்தோம். இதே டைம் தாங்க வந்தோம். இந்த வண்டி வேறு நிப்பாட்டுறாங்க, ஸ்பீடு பிரேக்கா? Okay okay. போன டைம் வரப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க யானையை பார்த்தோம் நாங்கள். யானை இல்லைன்னு நினைக்கிறேன். ஓ லாரி வருதுங்க, அதான் வந்து ஸ்லோ பண்ணுறாங்க. ஆனால் ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக தாங்க இருக்கும். நம்ம இன்னொன்று மெயினாக லெஃப்ட் சைடு ரைட் சைடு இந்த மாதிரி கிராஸ் பண்ணுறப்போ யானை வந்துட்டால் தாங்க பெரிய பிரச்சனையே, நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்னொன்று ஆப்போசிட்டில் வண்டி வருதுன்னா கண்டி தயவு செஞ்சு வழி விட்ருங்க. ஓகேவா? ஏன்னா வந்து அவங்க போகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பார்த்தீங்களா?
ஆனால் நம்ம போன டைம் வரப்போ பார்த்தீங்கன்னாங்க யானை இருந்துச்சுங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா யானை இல்லை. நம்ம நேரத்துக்கு வந்துட்டு கண்ணில் தெரியலையோ என்னமோ. ச்சே, யானை இருந்துச்சுங்க அந்த சைடு நம்ம பார்த்தப்போ பார்த்தீங்கன்னா. என்ன போன டைம் வரப்போ அள்ளு விட்டுருச்சுங்க. ஏன்னா யானையை வந்து டப்புன்னு, ஏன்னா ஃபஸ்ட் டைம் அப்போ தான் வந்துட்டு காட்டு யானையை நேரில் பார்த்தேன்னா அதனால் வந்து கொஞ்சம் பயமாயிடுச்சுங்க. இப்போ யானை எதுவும் இருந்துச்சுன்னா காமிக்கிறேன். ஆனால் வந்து எல்லாமே இது பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஏரியா ஃபுல்லாகவே அன்சேஃப் ஏரியா தான். இப்போ செக் போஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ நான் கேமரா ஆஃப் பண்ணதுக்கப்புறம் திரும்ப கூப்பிட்டு சொன்னாங்க, இப்போ தம்பி சீக்கிரம் வந்துட்டு செக் போஸ்ட்டை வந்து கிராஸ் பண்ணிடுங்க அப்படின்னு. ஏன்னா வந்து சேஃபே கிடையாதுங்க இந்த ஏரியாவில் எதுவுமே. ஆனாலும் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஒரு ஐம்பது நாற்பதுக்கு மேலே ஸ்பீடாக போயிருங்க. நான் கிராஸ் பண்ணுறப்போ டப்புன்னு யானை வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதுக்காக தாங்க அவங்க சொல்கிறாங்க. டப்புன்னு ஜீப்பை பார்த்ததுக்கு ஏதோ டப்புன்னு யானை அந்த மாதிரி பயமாகுதுங்க. எதுவும் இல்லை அந்தளவுக்கு. ஏன்னா நம்ம போன டைம் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்தாங்க. இந்த டைம் வந்து லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் யானையை பார்க்க முடியல. ஃபுல்லாக ஜீப்பாக தாங்க வருது. எல்லாம் காலையிலே கிளம்பி வந்துட்டு இருக்காங்க லைனாக. இப்போ தாங்க பஸ்ஸு போகுது, கேஎஸ்ஆர்டிசி. இங்கே இப்போ பழனி பஸ்ஸுங்க. நான் பஸ்ஸு எதுவும் வந்துட்டா தாங்க கொஞ்சம் கஷ்டம். இங்கே பாருங்கள், யானை சாணி கிடக்குதுங்க. யானை இங்கே இங்கேயே தாங்க இருக்குது. கீழே கிடக்குது யானை சாணி. ஐஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி ஓரத்தில் நிப்பாட்டியிருக்காங்க. என்னாச்சுன்னு தெரில. யானை வந்திருக்கா என்னன்னு தெரிலங்க. வண்டி நிப்பாட்டியிருக்காங்க. உங்க பாருங்க காய்ஸ், யானைங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. யானைங்க யானைங்க எலிஃபேனுங்க. கிராஸ் பண்ணி போகிறது நல்லது. ஏன்னா சட்டுன்னு வந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ வந்து போகிறது நல்லது.
நிப்பாட்டி வீடியோ எடுக்கிறது வந்து சேஃப் இல்லை. எனக்கே பார்த்தீங்கன்னா யானையை பார்த்தோன்னா அப்படியே அள்ளு விட்டுருச்சுங்க. யானையை நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யானை ஏதோ அமைதியாக இருக்குதுங்க. ரெண்டு யானை இருந்தனால, தனியாக இருந்தனால அமைதியாக இருக்குது. ஏ மச்சான் ஃபோட்டோ எடுத்தியா? ஓகேடா, சரி சரி போடா போடா போடா. யானையை பார்த்தோன்னே அள்ளு விட்டுருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யானையை பார்த்தலாங்க. இங்கே பாருங்கள், யானை வந்துட்டு மரத்தை தள்ளி விட்ருக்குங்க. பிச்சு இப்போதாங்க தள்ளி விட்ருக்குது யானை. ஆனால் உண்மையாங்க நம்ம யானையை பார்த்துட்டு அந்த இடத்துலயே நின்றுட்டு ஃபோட்டோ எடுக்கிறது வந்து ரொம்ப டேஞ்சருங்க. ஏன்னா வந்து சப்போஸ் வந்து டப்புன்னு வந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, என்ன ஆகுன்னே நம்மளுக்கே தெரியாது. ஏன்னா நம்ம போன டைம் வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கார்காலங்க வந்து நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்துக்காங்க. ஏன்னா கேரளா ஜீப்பு போச்சு. அப்போ அவங்க கூட என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் நிற்காதீங்க, நின்றுட்டு வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்காதீங்க, டப்பு அப்படி போகிறப்ப வீடியோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருங்க, நின்று வந்து எப்போவுமே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சொல்கிறத கேட்காம அவங்க பாட்டு நின்றுருந்தாங்க. யானை ஸ்பீ அப்படி ஸ்பீடாக வந்து காரை வந்து ஒரு முட்டு முட்டோன்னே நாலு பேர் தெரிச்சிட்டாங்க. நாலு பேர் தெரிச்சு போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே ஓடினாங்கன்னே தெரில. அவங்க இது வரைக்கும் அட்ரஸே காணுங்க. பைக்கில் வந்ததுங்க ஒருத்தர்னு நினைக்கிறேன். அவரும் பார்த்தீங்கன்னா பைக்கு கீழே போட்டு ஓடிட்டார். ஆனால் இப்போ வரைக்கும் எங்கே போனாங்க எது வந்தாங்கன்னே தெரியவே இல்லை. அதனால் வந்து யானையை பார்த்தோன்னா வந்துட்டு நம்ம வீடியோ எடுக்கிறது வந்து முக்கியம் கிடையாது, நம்ம உசுருக்கு வந்து உத்தரவாதம் கிடையாது, ஓகேவா? அதனால் வந்து யார் மூணார் வந்தாலும் சரி, தயவு செஞ்சு வந்துட்டு நின்றுட்டு வீடியோ எடுக்காதீங்க, ஃபோட்டோ எடுக்காதீங்க. போகிறப்ப அப்படியே எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா வந்து நம்ம சேஃப்டிக்காக தான் நான் சொல்கிறேன், ஓகேவா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு வியூ தெரியுதான்னு தெரியல, செமையாக இருக்குதுங்க. ஃபுல்லாக செடி மறைச்சிட்ருக்கு. நான் வேறு லெவலில் இருக்குதுங்க. அங்கே பாருங்கள், வியூ செமையாக இருக்குது காலையில் பார்க்குறக்கு. இதாங்க அமராவதி டேம்னு நினைக்கிறேன். செமையாக இருக்குதுங்க வியூ பார்க்குறக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்மளும் நின்றுட்டு இங்கே ஒரு ஃபோட்டோ எடுக்கலாங்க, ஓகேவா? இந்த வீடியோ காமிக்கிறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்குங்க வியூவு. கொக்கெல்லாம் அழகாக இருக்குது பார்க்குறக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம தலைவர் மங்கி தலைவர் வருவாப்புல, அழகாக பார்க்குறாப்புல. பாருங்கள், வியூ செம்மையாக இருக்குது பார்க்குறக்கு.
வேறு லெவலில் இருக்குதுங்க பார்க்குறக்கு. ஃபுல்லாக பாருங்கள் மீனுங்க ஃபுல்லாக அங்கேருந்து துடிச்சிட்ருக்கு. சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகே கிளம்பலாம். ஏன்னா ரொம்ப நேரம் நிற்க வேணாம், சேஃப் இல்லை இந்த இடம் எதுவுமே. இந்த சைடு பாருங்கள் வேறு லெவலில் இருக்குதுங்க வியூ, செமையாக சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேடு இருக்குது, வந்துட்டோம் கொஞ்சம் மேட்டுக்கு. லாரி வேறு கஷ்டப்பட்டு திருப்பிட்டு இருக்காங்களே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஓ ஹேர் பின் பண்ணிட்டாங்க. வண்டியில் வரப்போ நம்ம லெஃப்ட்டு ஒதுங்கி நிற்கிறது நல்லது தான். இந்த ஒரு இதில் வந்து ரொம்ப சின்னதாக தாங்க இருக்குது ஹேர் பின்னு. நம்ம ரைட் ஏறி மேலே ஏறதா கொஞ்சம் சேஃபு. ஓகேவா? டே மச்சான் ரைட் ஏறி வாடா, அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்னு செம்மையாக இருக்குதுங்க. ஆனால் வால்பாறை அளவுக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப இதெல்லாம் இல்லைல்ல, ஆனால் நேச்சுரலாக இருக்குங்க. சூப்பராக பார்க்குறக்கு வியூலாம் டக்கராக இருக்குங்க. நம்ம வந்து எப்போவுமே நல்லா லெஃப்ட் ஏறி இந்த மாதிரி இந்த சைடு இருக்கப்போ இப்படி ஏறுறதா நல்லது, ரொம்ப சேஃபு. மேலே போகிறதுக்கு கண்டிப்பாக வந்து எல்லோரும் வழி விடுங்க, அப்போ தான் கொஞ்சம் எல்லாம் மேலே போகிறப்ப வந்து கொஞ்சம் ஈஸியாக போவாங்க. அதே மாதிரி கீழே வர்றப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிற்கிறது ரொம்ப பெட்ரு. வண்டி பார்த்தீங்கன்னா தேர்டு கியர் ஃபோர்த் என்னாச்சுன்னு தெரியலிங்களாங்க, டயர்லாம் கிடக்குது. இது வெடிச்சிருச்சா என்னன்னு தெரியலையே. இது ஆமாங்க டயர் ஏதோ வெடிச்சிருக்குதுங்க, வண்டி மூவ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது, சூப்பராக. காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாலு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஊர்பட்ட யானையாக இருக்குங்க. அது செம்ம யானைங்க, அங்கே பாருங்கள் வேறு லெவலில் இருக்குதுங்க. இந்த மாதிரி யானையை வந்து க்ளோஸ்அப்பில் யாராலையும் பார்க்க முடியாது, வீடியோ எடுக்க முடியாதுங்க, நம்மளால் மட்டும்தாங்க முடியும். ஓகேவா? இங்கே பாருங்கள் ஃபுல்லாக மலையில் வேறு லெவலில் மிஸ்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. வியூஸ் தெரியுதான்னு தெரில, செம்மையாக இருக்குங்க போய் பார்க்குறக்கு, செம்ம சூப்பராக இருக்குது. இப்படி ஜில்லுன்னு செம்மையாக வேறு லெவலில் இருக்குதுங்க கிளைமேட்டு. ரெண்டு சைடு செம்மையாக இருக்குது.
பாருங்கள், அழகாக தெரியுதுங்க சன்செட்டு, செமையாக இருக்குது. வெயில் அடித்தாலும் தான் கொஞ்சம், ஏன்னா செம கூலிங்காக இருக்குது. ஆமாம், நம்ம இந்த ரெண்டு செக் போஸ்ட் தாண்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறையூர் கூட, மறையூர் இன்னும் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் தூரம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜாக தான் இருக்குது. அதனால் வந்துட்டு சேஃபாக தான் போகணும், ஓகேவா? ஃபுல்லாக அங்கங்கே குழி குழியாக தாங்க இருக்குது. அதுவும் இல்லாமல் ஆப்போசிட்டில் எது பெரிய வண்டி வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது. லெஃப்ட் சைடில் இறங்கி தான் போகணும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக டேமேஜாங்க இருக்குது ரோடு. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நைட்டில் வந்தால் கொஞ்சம் சேஃப் இருக்காதுங்க. இங்கே பாருங்கள், அழகாக ஒரு மயில் நிற்கிதுங்க. க்யூட்டாக இருக்குங்க, செமையாக செம க்யூட்டாக இருக்கு. பாருங்க, இந்த படத்தை பார்த்தாலே அள்ளு விடுது.